அனைவருக்கும் வணக்கம். This is Mister Muruganandam from Best Academy, Pattukkottai, Mannargudi மற்றும் அறந்தாங்கி. இன்றைய திருக்குறள்: உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். செல்வர்களின் முன்னே உதவி கேட்பவருடைய மனநிலை எவ்வாறு இருக்குமோ அவ்வாறு பணிவாக இருந்து நல்ல கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு பணிவாக இருந்து கல்வியை கற்றுக்கொள்ள இயலாதவர்கள் உலகில் தாழ்மையுடையவர்கள், கீழானவர்கள் என்றே கருதப்படுவார்கள் என்கிறார் தெய்வப்புலவர். இந்த அற்புதமான குறளோடு இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு முத்தான பத்து கணக்குகள் அப்படிங்கிற தலைப்பில் நியூ சிலபஸ் படி சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் பார்க்கலாம். இந்த சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நான் பெரும்பாலும் ஃபார்முலா யூஸ் பண்ண மாட்டேன். மேக்ஸிமம் ஃபார்முலா யூஸ் பண்ணுறதில்ல, பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். அது கொஞ்சம் ப்ராக்டிஸ் வேணும். அதில் பர்சன்டேஜ் எந்த ஒரு நம்பரை கொடுத்தாலும் அதில் அசியூம் பண்ணி பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் உங்களுக்கு தெரியணும், சரிங்களா? அப்போது அந்த அசியூம் பண்ணி பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கிறதுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு அதற்கு பிறகு நீங்கள் இந்த வீடியோவுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும் அப்படின்னு நினைக்கிறேன், சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் அங்கே பாருங்கள், ஒருவர் ரூபாய் இரண்டாயிரத்தை ஆறு சதவீத தனி வட்டிக்கு கடனாக வழங்குகிறார். ஓராண்டு முடிவில் ஆயிரத்தை திருப்பி செலுத்துகிறார். எனில் அவர் அந்த கடனை இரண்டாம் ஆண்டு முடிவில் முழுவதுமாக முடிக்க எவ்வளவு தொகை திருப்பி செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், மொத்தமாக எவ்வளவு அமௌ அமௌண்ட் எவ்வளவு? இரண்டாயிரம் ரூபாய்கள், சரிங்களா? ஆறு சதவீத வட்டி, சரிங்களா? இப்போது ஒரு வருஷத்துக்கு ஓராண்டு முடிவில் ஆயிரம் ரூபாய் திருப்பி கொடுத்துட்டார் இல்லையா? அப்போ ஒரு வருஷத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கான வட்டி எவ்வளவு? ஆறு சதவீதம் எவ்வளவு பாருங்கள், நூற்றி இருபது ரூபாய். ஓகேவா? ஒரு வருஷத்துக்கான வட்டி வட்டி இருக்கட்டும். இந்த ரெண்டாயிரத்தில் என்ன பண்ணிடுறாரு? ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்றாரு. ஓகேவா? மீதி அவருக்கு எவ்வளோ இருக்கும்? ஆயிரம் ரூபாய் தான் இருக்கும். இந்த ஆயிரம் ரூபாய்க்கு தான் அடுத்த ஆண்டுக்கான வட்டி நம்ம கணக்கிடணும், சரிங்களா? இப்போ அடுத்த ஆண்டுக்கான வட்டி இங்கே பாருங்கள், அடுத்த ஆண்டுக்கான வட்டி ஆறு சதவீதம். ஆறு சதவீதம் எவ்வளவு இதில்? அறுபது ரூபா, சரிங்களா? அறுபது ரூபா. ஏற்கனவே முத வருஷத்துக்கான வட்டி எவ்வளவு? நூற்றி இருபது ரூபாய். அப்போ நூற்றி எண்பது ரூபா வட்டி, சரிங்களா? முத வருஷமே ஆயிரம் ரூபாய் ரிட்டர்ன் பண்ணிட்டார். ரெண்டாவது வருஷம் அவர் ஆயிரம் ரூபாய் ரிட்டர்ன் பண்ணுவார், ப்ளஸ் ஆயிரம். அப்போ எவ்வளோ வரும்? ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபாய் அப்படி சொல்லி வரும், சரிங்களா? இதான் ஆன்சர். சிம்பிள். முதல்ல கோ வினா என்ன கேட்டிருக்காங்க வினாவில் அப்படிங்கிறத மிக தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப எளிமையாக பண்ணலாம், சரிங்களா? ஓகே, அதுக்கடுத்து பாருங்கள், விக்னேஷ் அப்படிங்கிற ஒரு கேண்டிடேட்டு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நான்கு சதவீத வட்டி வீதத்தில் பத்தாயிரத்தை கடனாக பெற்றார். இந்த பணத்தை சஞ்சய் அப்படிங்கிறவர்கிட்ட ரெண்டு ஆண்டுகளுக்கு ஆறு சதவீத வட்டி வீதத்தில், அதாவது நாலு சதவீத வட்டிக்கு வாங்கி ஆறு சதவீத வட்டிக்கு கொடுக்குறாரு. அப்படின்னா ஒரு வருஷத்துக்கான லாபம் எவ்வளவு அப்படி சொல்லி கேட்குறாங்க, சரிங்களா? ஓகே, இப்போ லிசன் பண்ணுங்க.
டென் தௌசண்ட் அமௌண்ட்டு மொத்தம். அதாவது பிரின்சிபல் வந்து எவ்வளவு? Ten thousand. இதில் ஃபோர் பர்சன்டேஜ் அப்படின்னா லிசன் பண்ணுங்கள், ஃபோர் பர்சன்டேஜ் ரெண்டு வருஷம் அப்படிங்கிறப்போ நம்ம எட்டு பர்சன்டேஜ் ஆயிரும். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு அப்படின்னா R into N is equal to R அப்படிங்கிற ஒரு ஜென்ரல் கான்செப்ட் இருக்குது. சரிங்களா? ஆர்ஐ என்ஐ பெருக்கி ஆறாவே வச்சுக்கலாம். அப்போ ஒரு வருஷத்துக்கு நாலு சதவீதம்னா ரெண்டு வருஷத்துக்கு எட்டு சதவீதம். இப்போ எட்டு சதவீதம் அப்படி சொன்னோம்னா இதில் பத்தாயிரத்தில் எட்டு சதவீதம் எவ்வளோ வரும் பாருங்கள், எட்நூறுரூபா. சரிங்களா? பத்தாயிரத்தில் எட்டு சதவீதம் எவ்வளவு? எட்நூறுரூவா. சரி, இதுதான் வந்து அவர் ஒரு அவர் வந்து ரெண்டு வருஷத்துக்கு கொடுக்க வேண்டிய வட்டி. ஓகேவா? இப்போ என்ன பண்ணுறாரு அவர், அதே பத்தாயிரம் ரூபாய் எடுத்து இன்னொருத்தர்கிட்ட ஆறு சதவீத வட்டி வீதத்தில் கொடுக்குறாரு. சரிங்களா? ஆறு சதவீத வட்டி வீதம், அது ரெண்டு வருஷங்கிறதுனால பன்னெண்டு சதவீத வட்டி வீதம். சரிங்களா? ஒரு வருஷத்துக்கு ஆறுனா ரெண்டு வருஷத்துக்கு பன்னெண்டாக தான் கான்செப்ட். ஸோ பன்னெண்டு சதவீத வட்டி வீதம்னா எவ்வளவு? ஆயிரத்தி இரநூறு ரூபா. சரிங்களா? அப்போது அவர் கொடுக்க வேண்டிய வட்டி இந்த பாருங்கள் எட்நூறுரூவா. இவர் வட்டிக்கு யார் கொடுத்தாரோ அவர் கொடுக்கக்கூடிய வட்டி வந்து ஆயிரத்தி இரநூறுபா. அப்போது லாபம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லிசன் பண்ணுங்கள். இப்போ லாபம் எவ்வளோ சார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எவ்வளவுங்க? ஆயிரத்தி இரநூறுல எட்நூறு போயிடுது. சரிங்களா? எட்நூறு போயிடுது. அப்போ எவ்வளவு? நானூறு அப்படி சொல்லி நம்ம பார்க்கக்கூடாது. இதில் ரொம்ப பர்ஃபெக்டாக பாருங்கள். பரிமாற்றத்தில் அவருக்கு கிடைத்த ஓராண்டு லாபம் அப்படி சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஓராண்டு லாபம் அப்படி சொல்லி கேட்டிருக்கிறதுனால இதில் நம்ம கொஞ்சம் இங்கே பாருங்கள். இது வந்து ரெண்டு வருஷத்துக்கான வட்டி. அப்போ ஒரு வருஷத்துக்கான வட்டி நானூறு. சரிங்களா? அதே மாதிரி இது ரெண்டு வருஷத்துக்கான வட்டி. ஒரு வருஷத்துக்கான வட்டி எவ்வளவு? அறநூறு. அப்போ எவ்வளோ லாபம் ஒரு வருஷத்துக்கு? அறநூறு மைனஸ் நானூறு ஈக்குவல் டு எவ்வளவு? இரநூறுவா தான் ஒரு வருஷத்துக்கான லாபம். ஸோ ஆன்சர் வந்து இதை இரநூறுன்னு மாற்றிக்கோங்க, ஆன்சர் பாம்பே. சரிங்களா? அது எரராக இருக்குது. ஓகேவா? அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். ஓகே. அப்புறம் ஓராண்டிற்கு தனி வட்டி, ஓராண்டிற்கு எக்ஸ் வட்டி வீதத்தில் எக்ஸ் ஆண்டுகளுக்கு கிடைக்கும் தனி வட்டி எக்ஸ் எனில் அசலின் மதிப்பு யாது அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? இதில் I equal to P N R divided by hundred அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ நமக்கு அசல் கேட்குறதுனால பி is equal to பியை மட்டும் இங்கிட்ட வச்சுக்கிட்டு மற்றதெல்லாம் அந்த பக்கம் கொண்டு போனோம்னா ஹண்ட்ரடு ஐ வந்துடும், அப்புறமேல என்ஆர் அப்படின்னு கிடைக்கும். சரிங்களா? இப்போ இங்கே இங்கே பாருங்கள், என்னோட வேல்யூ எக்ஸுன்னு சொல்லிட்டாங்க, ஆரோட வேல்யூ எக்ஸுன்னு சொல்லிட்டாங்க, ஐயோட வேல்யூ எக்ஸ் தான். அப்படியே நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுறோம். அப்போ P is equal to hundred into X divided by X into X. இந்த எக்ஸ் இந்த எக்ஸ் அடிவிட்டு போயிடுது. So P is equal to hundred divided by எக்ஸுங்கிறது தான் ஆன்சர். ஓகேவா? Hundred divided by X. இந்த முத்தான பத்து கணக்குகள், இந்த பத்து கணக்குமே ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் கேட்கப்பட்ட முக்கியமான கணக்குகள் தான். சரிங்களா? ஒரு ஒரு சில ஆண்டுகளில் கேட்கப்பட்ட முக்கியமான கணக்குகளை மட்டும்தான் நான் இங்கே உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். சரி, அப்புறமேல ஆண்டு வட்டி விகிதம் பதினாறு ரெண்டு பை மூணு, சரிங்களா, சதவீதம் எனில் அறுபத்தி எட்டாயிரம் அசலுக்கு ஒம்பது மாதங்களுக்கு கிடைக்கும் தனி வட்டியாது அப்படி சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? இப்போ இந்த மாதிரி சம்மு வந்துச்சுன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக பர்சன்டேஜ் பார்க்க முடிஞ்சால் ஷார்ட்கட்டில் பார்க்கலாம், இல்லாட்டி ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது I equal to P N R divided by hundred அப்படி சொல்லிட்டு. சரிங்களா? டேரெக்டாக நம்ம போட்டுக்கலாம். பியோட வேல்யூ அறுபத்தி எட்டாயிரம். சரிங்களா? இண்டு என்னோட வேல்யூ ஒன்பது மாதங்கள். சரிங்களா? ஆரோட வேல்யூ இந்த பதினாறு ரெண்டு பை மூணு வந்து கலப்பு பின்னம். இதுக்கு இதுக்கு இடையில பெருக்கல், இதுக்கு இதுக்கு இடையில கூட்டல் இருக்குது. பதினாறு மூணு நாற்பத்தி எட்டு ரெண்டு ஐம்பது டிவைடட் பை மூணு அப்படி சொல்லி வரும். சரிங்களா? ஓகேவா? அப்போது லிசன் பண்ணுங்கள். ஐம்பது டிவைடட் பை மூணு அப்படின்னா கன்வெர்ட் பண்ணி போட்டுட்டேன். இப்போது டிவைடட் பை ஹண்ட்ரட். இங்கே மாதத்தில் தான் இந்த ஃபார்முலா வந்து வருஷத்துக்கான ஃபார்முலா. ஆனால் மாதத்துக்கு கேட்டிருக்கிறதுனால மேலே ஒன்பதுன்னு போட்டோம் இல்லையா, அப்படியே கண்டுபிடிச்சோம்னா ஒம்பது வருஷத்துக்கு வந்துடும். அதனால் கீழே ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாதமோ அதை பெருக்கல்ல போட்டுரும். சரிங்களா? ஓகே. இப்போ லிசன் பண்ணுங்கள், அடிச்சிருங்க. ரெண்டு சைபர் ரெண்டு சைபர் போயிடுச்சு இல்லையா? அப்புறமேலே என்ன ஆகும் பாருங்கள். ஒரு மூணு மும்மூணு ஒம்போதா, ஒரு மூணு மூணு நா மூணு பன்னெண்டா. சரிங்களா? இதை அடிங்க. ஒரு நாள் நாலு, ஒரு நாள் நாலு, அப்புறமேலே ரெண்டு, ஏழு நான்கு இருபத்தெட்டு சைபரா. அப்போ என்ன கிடைக்கிது? ஒன் செவன்ட்டி இன்ட்டு ஃபிஃப்டி அப்படின்னு கிடைக்கிது. இப்போது பதினேழையும் அஞ்சையும் மட்டும் பெருக்குங்க. பதினேழு அஞ்சு எவ்வளவு? பதினாறு அஞ்சு எண்பது, பதினேழு அஞ்சு எண்பத்தஞ்சு. சரிங்களா? பதினேழு அஞ்சு, அதாவது இங்கே பாருங்கள், அஞ்சு பத்து ஐம்பது, ஏழு முப்பத்தஞ்சு, ஸோ எண்பத்தஞ்சு, எண்பத்தி அஞ்சு பக்கத்தில் ரெண்டு சைபர் இல்லையா? அப்போ என்ன கிடைக்குது? எட்டாயிரத்தி ஐநூறு அப்படின்னு கிடைக்குது. ஓகேவா? சிம்பிள். அடிக்கிறதுக்கெல்லாம் நல்லா ப்ராக்டிஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேவா? Right answer eight thousand five hundred. Okay. அஞ்சு ரூ அதாவது ரூபாய் இரண்டாயிரம் அசலுக்கு எட்டு சதவீத தனி வட்டி விதத்தில் எத்தனை மாதங்களில் இரட்டிப்பாகும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எத்தனை மாதங்களில்? இதில் நீங்கள் எந்த அசல் கொடுத்தாலும் என்ன பண்ணுங்கள், அசல் நூறுன்னு வச்சுக்கோங்க. இது ரெண்டு மடங்காக மாறணும்னா என்ன மாறணும்? இரநூறா மாறணும். இந்த இது வந்து என்னது? அசல். சரிங்களா? இதில் என்ன இருக்குது? அசலும் இருக்குது, அப்புறமேல வட்டியும் இருக்குது. சரிங்களா? இதில் அசலுங்கிறது நூறு, வட்டிங்கிறது நூறு. ஓகேவா? புரியுதா? அப்போ நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, இப்போது இதில் வந்து எவ்வளோ வட்டி கிடச்சிருக்கு? ரெண்டு மடங்காக மாறுனுச்சுன்னா நூறு சதவீதம் அதிகரிக்கும். அப்போ நூறுங்கிறது தான் வட்டி. இந்த வட்டியை இந்த வட்டி வீதத்தால் நீங்கள் டிவைட் பண்ணிடுங்க. வட்டி வீதத்தால் டிவைட் பண்ணிங்கன்னா பன்னெண்டு புள்ளி அஞ்சு அப்படின்னு வரும். இந்த பன்னெண்டு புள்ளி அஞ்சுங்கிறது தான் வருஷம். சரிங்களா? பன்னெண்டு புள்ளி அஞ்சுங்கிறது ஆண்டுகள் அப்படின்னு எடுத்துக்கிறோம். அப்போது பன்னெண்டு புள்ளி அஞ்சோட நம்ம மாதங்களாக மாற்றோம்னா ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாதம். அதனால் இதை பெருக்கணும்னா எவ்வளோ வரும் பாருங்கள். பன்னெண்டு பன்னெண்டு நூற்றி நாற்பத்தி நாலு, பன்னெண்டரை ஆறு, ஸோ நூற்றி ஐம்பது அப்படின்னு வரும். ஸோ ஆன்சர் வந்து என்ன? நூற்றி ஐம்பது. சிம்பிள். சரிங்களா? நீங்கள் புரிகிற வரைக்கும் திரும்ப திரும்ப பாருங்கள். அதில் நான் சொல்லக்கூடிய கருத்துக்களை கொஞ்சம் நீங்கள் திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா உள் வாங்கிடலாம் என்ன சொல்கிறாரு அப்படின்னு. நீங்கள் ஒன்றும் இல்லை, அசியூம் பண்ணுங்கள், நூறு அப்படின்னு சொல்லி அசலை வச்சுக்கோங்க. அது ரெண்டு மடங்காக இருந்ததுன்னா இரநூறுன்னு அர்த்தம். சரிங்களா?
இதில் இந்த இரநூறா மாறிடுச்சுன்னா இதில் வட்டி நூறு இருக்கும், அசல் நூறு இருக்கும். ஓகேவா? இந்த கொடுக்கப்பட்ட வட்டியை நீங்கள் கொடுக்கப்பட்ட வட்டி வீதத்தால் டிவைட் பண்ணிங்கன்னா அதுதான் ஆண்டு. சரிங்களா? அப்போ பன்னெண்டரை வருஷம்னு சொல்லி கிடச்சிருச்சு. நம்ம மாதம் மாத்திர மாதமாக மாற்றுறதுக்கு ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு. ஸோ பன்னெண்டு மாதம், அதனால் பன்னெண்டால் மல்டிபிள் பண்ணுறோம். Okay, right. வேறு இல்லை புரியலை சார் அப்படின்னா எனக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்கு தரேன், அந்த சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வீடியோஸ் பாருங்கள். அப்படி அதுவும் பார்த்து புரியலை சார் அப்படின்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், கட்டாயம் நான் விளக்க தரேன். ஓகேவா? ரைட். அப்புறம் அசல் ரூபாய் பத்தாயிரமானது பதினைந்து சதவீத ஆண்டு வட்டியில் மூன்று ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்குமான வேறுபாடு யாது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டின். இதை நம்ம ஃபார்முலாவிலையும் போடலாம். இது எது உங்களுக்கு சிம்பிளாக இருக்கு, நான் ரெண்டுலையுமே போடுறேன், எது சிம்பிளாக இருக்கோ அதில் போடுங்க. சரிங்களா? இப்போ ஃபார்முலா நான் ஃபார்முலா இல்லாமல் போடணும்னா இங்கே பாருங்கள், டென் தௌசண்ட். சரிங்களா? ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட் வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் போனோம் அப்படின்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் எவ்வளோ வரும்? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் வந்து இங்கே பாருங்கள், ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜில் எத்தனை வருஷத்துக்கு? மூன்று ஆண்டுகளுக்கு. சரிங்களா? அப்போ நாற்பத்தி அஞ்சு சதவீதம். பத்தாயிரத்தில் நாற்பத்தி அஞ்சு சதவீதம் எவ்வளவு? நாலாயிரத்தி ஐநூறு. ஓகேவா? இது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். இப்போ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டு பார்ப்போம். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் முதல் வருஷத்துக்கு எவ்வளோ வரும்? பதினஞ்சு சதவீதம் வந்து எவ்வளோ வரும்? கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு அப்படி சொல்லி வரும். சரிங்களா? இப்போ பதினோராயிரத்தி ஐநூறு. ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி குத்துனா ஆயிரம், பத்தாயிரம், ஆயிரங்கிறது பத்து சதவீதம். சரிங்களா? அடுத்து இப்போ அஞ்சு சதவீதம் வந்து ஒரு ஐநூறு, அதான் ஆயிரத்தி ஐநூறு. சரிங்களா? இதுக்கு தான் நான் வீடியோ பார்க்கணும்னு சொன்னேன். அடுத்து ஒரு ரெண்டாவது வருஷத்தில் ஒரு பதினஞ்சு சதவீதம். சரிங்களா? எவ்வளோ வருது? ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சி வரும். ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சி. சரிங்களா? இதை ஆட் பண்ணிங்கன்னா அஞ்சு ரெண்டு ஏழு அஞ்சு பன்னெண்டுக்கு ரெண்டு மிச்சம் ஒன்று மூணு ஒன்று. ஸோ எத்தனை வருது? பதிமூணு இரநூத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது வரும். சரிங்களா? அடுத்து மூணாவது வருஷத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ வரும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு புள்ளி ஏழு அஞ்சு அப்படி சொல்லி வரும். இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ கிடைக்குங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூற்றி சாரி பதினஞ்சாயிரத்தி இரநூத்தி எட்டு புள்ளி ஏழு அஞ்சு அப்படின்னு கிடைக்கும். ஓகேவா? புரியுதா? அப்போது நமக்கு லிசன் பண்ணுங்கள். இவர் இந்த சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ கிடச்சது பாருங்கள், நாலாயிரத்தி ஐநூறுரூவா. ஆனால் இங்கே எவ்வளோ கிடச்சிருக்கு? ஆயிரத்தி பதினஞ்சு பதினஞ்சாயிரத்தி இரநூத்தி எட்டு ரூபா கிடச்சிருக்கு இல்லையா? அப்போ கிட்டத்தட்ட எவ்வளோ எக்ஸ்ட்ரா கிடச்சிருக்கு? எழுநூற்றி எட்டு ரூபா எழுபத்தி ஐந்து பைசா கிடச்சிருக்கு எக்ஸ்ட்ரா. ஓகேவா? அதாவது ஆயிரத்தி எழுநூற்றி எட்டு ரூபா எழுபத்தஞ்சு பைசா. சரிங்களா?
லிசன் பண்ணுங்கள். நீங்கள் வேணால் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த பத்தாயிரத்தை இதுலேருந்து எடுத்துருங்களேன். பதினஞ்சாயிரத்தி இரநூத்தி எட்டுலேருந்து பத்தாயிரத்தை எடுத்துட்டிங்கன்னா என்ன கிடைக்கும்? ஐயாயிரத்தி இரநூத்தி எட்டு ரூபா எழுபத்தஞ்சு பைசா கிடைக்கும். இது வந்து கூட்டு வட்டிக்கு கூட்டு வட்டி. தனி வட்டி எவ்வளவு? நாலாயிரத்தி ஐநூறுரூவா. இதுலேருந்து இதை கழிச்சிருங்க. கழிச்சிங்கன்னா எவ்வளோ கிடைக்கும்? எழுநூற்றி எட்டு ரூபா எழுபத்தஞ்சு பைசா கிடைக்கும். ஓகேவா? இது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது சார், ஏன்னா அந்த இடத்துல புள்ளியில் வருது சார், இந்த இடத்துல சிரமமாக இருக்குது சார் அப்படின்னா ஒரு ஃபார்முலா இருக்குது. ஸோ அந்த ஃபார்முலாவை நீங்கள் யூஸ் பண்ணி போடலாம். சரிங்களா? பாருங்கள் பாருங்கள், அந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி போடுவோம். ஃபார்முலா யூஸ் பண்ணிங்கன்னா என்ன ஃபார்முலா சார் அப்படின்னா, D is equal to P into R by hundred whole square three plus R by hundred. இதுதான் ஃபார்முலா. ஓகேவா? இதில் பியோட வேல்யூ பாருங்கள். பியோட வேல்யூ டென் தௌசண்ட் அதான் கொடுக்குற அசல். ஆரோட வேல்யூ என்ன? பதினஞ்சு இன்டு பதினஞ்சு divided by hundred into hundred, ஏன்னா ஹோல் ஸ்கொயர் இருக்குது. த்ரீ ப்ளஸ்ஸு ஆரோட வேல்யூ எவ்வளவு? பதினஞ்சு டிவைடட் பை ஹண்ட்ரட். இவ்வளோ தான். இதை அப்படியே நீங்கள் சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா எப்படி சிம்பிளிஃபை பண்ணுறது? இங்கேயே வச்சு அடிச்சுக்கலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஒன்று ரெண்டு மூணு நாலு முடிஞ்சிருதா? பதினஞ்சு பதினஞ்சு இரநூத்தி இருபத்தஞ்சா இண்டு இங்கே பாருங்கள், இது வந்து என்ன? மூணு நூறு முந்நூறு முந்நூறு ப்ளஸ் பதினஞ்சு முந்நூற்றி பதினஞ்சா, முந்நூற்றி பதினஞ்சு டிவைடட் பை நூறு அப்படி சொல்லி வரும். சரிங்களா? அப்போ இதை நம்ம அப்படியே சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா எவ்வளோ வரும்? கரெக்டாக பர்ஃபெக்டாக எவ்வளோ ஒரு வித்தியாசம் ஸ்ட்ரைட்டாக கிடைச்சிரும். எழுநூற்றி எட்டு புள்ளி ஏழு அஞ்சு அப்படி சொல்லி கிடைச்சிரும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ரொம்ப புள்ளியில் வந்துச்சுன்னா நீங்கள் ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபார்முலா மூணு ஆண்டுகளுக்கு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்குமான வேறுபாட்டுக்கான formula D is equal to P into R R divided by hundred whole square three plus R by ஹண்ட்ரடுங்கிறது தான் ஃபார்முலா. இது உங்களுக்கு ஓகேனா வச்சுக்கோங்க. ரைட். அடுத்தது, ஒரு விவசாயி ரூபாய் இருபதாயிரத்தை ஆண்டுக்கு நாலு புள்ளி அஞ்சு சதவீத தனி வட்டியில் கடனாக பெற்று ஐந்து ஆண்டுகள் கழித்து அந்த கடனை முடிக்க எவ்வளவு ரூபாய் மொத்தமாக செலுத்த வேண்டும் சொல்கிறார். இது தனி வட்டி தான். சரிங்களா? அசல் எவ்வளவு? இருபதாயிரம் ரூபாய். நாலு புள்ளி அஞ்சு சதவீத வட்டி அஞ்சு வருஷத்துக்கு அஞ்சு அளப்பு இருக்குங்க. ஐநான்கு இருபது, ஐ அஞ்சரை ரெண்டரை, அப்போ இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு. அப்போ இருபதாயிரத்தில் இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் பார்த்தா ஆன்சர் வந்துடும். சரிங்களா? இருபதாயிரத்தில் இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் பார்த்தா ஆன்சர் வந்துடும் இல்லையா? அப்போ நீங்கள் பாருங்கள், பத்து சதவீதம் பாருங்கள், ரெண்டாயிரம். ஓகேவா? அடுத்து ஒரு பத்து சதவீதம் பாருங்கள், ரெண்டாயிரம். அடுத்து ஒரு ரெண்டு சதவீதம் பாருங்கள், ஒரு சதவீதம் எவ்வளவு? இரநூறு. ரெண்டு சதவீதம் எவ்வளவு? நானூறு. அரை சதவீதம் பாருங்கள், ஒரு சதவீதம் இரநூறுனா அரை சதவீதம் எவ்வளவு? நூறு. இவ்வளோதாங்க ஆன்சர். அப்போ ரெண்டு நாலு நாலாயிரம், நாலாயிரத்தி நானூறு, நாலாயிரத்தி ஐநூறு. ஸோ ஆன்சர் வந்து நாலாயிரத்தி ஐநூறு.
சரிங்களா? அப்போ நாலாயிரத்தி ஐநூறுங்கிறது என்ன அப்படின்னா மொத்தமாக வட்டி மொத்தமாக செலுத்த வேண்டும். எவ்வளவு மொத்தமாக செலுத்த வேண்டும்னு கேட்குறாங்க. அப்போ இருபதாயிரம் ப்ளஸ் நாலாயிரத்தி ஐநூறு. சரிங்களா? இதோட ஆட் பண்ணிங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு. எங்கே இருக்குது இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு? Answer C. ஓகேவா? ரைட். அடுத்தது ரூபாய் எட்டாயிரத்துக்கு பத்து சதவீத ஆண்டு வட்டி வீதத்தில் ரெண்டு ஆண்டுகளுக்கு கிடைக்கும் வட்டி வேறுபாடு யாது? இங்கே பாருங்கள், எட்டாயிரம் ரெண்டு வருஷம் பத்து சதவீத வட்டி அப்படின்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் இருபது சதவீதம் வரும். இருபது சதவீதம் ஆயிரத்தி அறநூறு பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். அப்போது சிம் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் ஃபஸ்ட்டு வருஷம் பத்து பர்சன்டேஜ் எட்நூறுரூவா வரும். ரெண்டாவது வருஷம் பத்து பர்சன்டேஜ் இது எட்டு எட்டு சைபர் சைபர் பத்து பர்சன்டேஜ் எவ்வளோ வரும்? எட்நூற்றி எண்பதுன்னு வரும். ஜீரோ எட்டு பதினாறு ஒம்பது ஒம்பதாயிரத்தி அறநூற்றி எண்பதுன்னு வருது. சரிங்களா? அப்போ ஆயிரத்தி அறநூற்றி எண்பது ரூபா கூட்டு வட்டி காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட். ஆனால் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் ஆயிரத்தி அறநூறுவா. வித்தியாசம் எவ்வளவு? எண்பது ரூபா வித்தியாசம். சரிங்களா? சதவீதம்ல எண்பது ரூபா வித்தியாசம். ஓகே, பாம்பே. அப்படி இல்லாட்டி இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. D is equal to P into R by hundred whole ஸ்கொயருங்கிற formula. அப்படி கூட போட்டு புள்ளியில் வந்துச்சுன்னா இந்த ஃபார்முலாவை நீங்கள் போடுறதே சிறப்பு. ஓகேவா? ரைட். அடுத்தது பாருங்கள், கொஸ்டின் நம்பர் ஒன்பது. ஒரு குறிப்பிட்ட அசல் ஆண்டுக்கு எட்டு சதவீத வட்டி வீதத்தில் மூன்று மடங்காக எத்தனை ஆண்டுகள் ஆகும்னு சொல்லி கேட்குறாங்க. கொஸ்டின் நம்பர் ஒன்பது பாருங்கள். முதல்ல ஒரு சம்மு பார்த்துருக்கோம், அதே மாதிரி சம்மு. ஒரு குறிப்பிட்ட அசல், முன்னாடி ரெண்டாயிரம்னு அசல் கொடுத்தாங்க, இப்போ அசல் கொடுக்கல. அப்போ குறிப்பிட்ட அசல் அப்படின்னா அதை நூறுன்னு வச்சுக்கோங்க. இது வந்து மூன்று மடங்காக மாறணும் அப்படின்னா முந்நூறாக மாறணும். இது வந்து என்ன? பி தான் இது அசல். இதில் என்ன இருக்குது? பி இருக்குது, ப்ளஸ் வந்து ஐ இருக்குது, இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அசல் எவ்வளோ? அசல் மாறாது, நூறு தான். அப்போ மீதி இருக்கிற இரநூறு என்ன? இன்ட்ரெஸ்ட். ஓகேவா? இந்த இரநூறை நீங்கள் இந்த ஆண்டுக்கு எட்டு சதவீத வட்டி இருக்குல்ல, இந்த வட்டி வீதத்தால் டிவைட் பண்ணிடுங்க. சரிங்களா? டிவைட் பண்ணிங்கன்னா கிடைக்கிறது தான் ஆண்டுகள். சரிங்களா? இப்போ டிவைட் பண்ணி பாருங்கள். ரெண்டு எட்டு பதினாறு, மிச்சம் நா மிச்சம் நாலு. சரிங்களா? நாற்பது, ஐ எட்டு நாற்பது. ஸோ இருபத்தி அஞ்சு வருஷம் ஆகும். ஸோ ஆன்சர் is என்ன? டெல்லி. சிம்பிள் ஃபார்முலாலாம் எதுவுமே யூஸ் பண்ணலை, ரொம்ப சிம்பிள். அசல் நூறுரூவான்னு எடுத்துக்கிறீங்க, அது மூன்று மடங்குனா முந்நூறுரூவா மாறும். அதில் நூறுரூவா அசல், இரநூறுவா வட்டி. அப்போ இந்த இரநூறுவா வட்டி எடுத்துக்கிட்டு அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்டால் டிவைட் பண்ணிக்கோங்க. அப்போ இந்த இடத்துல என்ன ஃபார்முலா நான் யூஸ் பண்ணியிருக்கேன்? ஐ டிவைடட் பை ஆர் அப்படிங்கிற ஃபார்முலா யூஸ் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ரைட். அப்புறமேல அடுத்தது பாருங்கள், கொஸ்டின் நம்பர் டென். ஓர் அசல் ஓர் அசல் இரண்டு ஆண்டுகளில் ஒன்பது பை நாலு மடங்காகிறது எனில் அதன் வட்டி விகிதம். ஏற்கனவே நான் சொன்னேன், இது எல்லாமே டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் கேட்கப்பட்ட வினாக்கள். டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் கேட்கப்பட்ட வினாக்களில் நான் ரொம்பவே முக்கியமான சம்களை மட்டும் எடுத்திருக்கேன். சரிங்களா? முத்தான பத்து கணக்குகள் அப்படிங்கிற தலைப்பில். ஓகே, இப்போது ஒரு அசல் வந்து ரெண்டு ஆண்டுகளில் நாலு பை ஒம்பது மடங்காகிறது எனில் அதன் வட்டி வீதம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. லிசன் பண்ணுங்களேன். இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம்னா, இந்த ஒன்பது டிவைடட் பை நாலுன்னு இருக்கு இல்லையா, இதுக்கு பக்கத்தில் ரெண்டு சைபர் சேருங்க, இதுக்கு பக்கத்தில் ரெண்டு சைபர் சேருங்க. கீழே இருக்கிறது தான் எப்போதும் அசல் அப்படின்னு வச்சுக்கணும். மேலே இருக்கிறது என்னது? அமௌண்ட்டு, அதாவது பி ப்ளஸ் ஐ ரெண்டுமே இருக்குன்னு அர்த்தம். அப்போ இதில் அசல் நானூறு இருக்குது அப்படின்னா அப்போ ஐயோட வேல்யூ ஐநூறாக இருக்கணும். அப்போ ஐயோட வேல்யூ நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஐயோட வேல்யூ எவ்வளவு? ஐநூறு அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ம் ஓகே. இப்போது எத்தனை வருஷத்தில்? ரெண்டு வருஷத்தில். அப்போது ஐநூறு தான் ரெண்டு வருஷத்துலேயே மொத்தம். அப்போ ஒரு வருஷத்துக்கான வட்டி கண்டுபிடிக்கிறது இரநூத்தி ஐம்பது. ஸோ ரெண்டு வருஷங்கிறதுனால நம்ம ரெண்டால் வகுத்துட்டோம். இது ஒரு வருஷத்துக்கான வட்டி. அப்போ இரநூத்தி ஐம்பது அப்படிங்கிறது ஒரு வருஷத்துக்கான வட்டி. எது அசல் எவ்வளவு? நானூறு. அப்போ நானூறில் இரநூத்தி ஐம்பது எத்தனை சதவீதம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் ஆன்சர். சரிங்களா? வட்டி வீதம் தானே கேட்குறாங்க. ரெண்டு சைபர் ரெண்டு சைபர் போயிடுது. நாலால் அடிங்க, ஐநாங்கிறது ஆறு நாலு இருபத்தி நாலு, மிச்சம் எத்தனை? ஒன்று இருக்குது, பத்தாயிரமா? அப்போ ரெண்டு நான்கு எட்டாயிரமா? மிச்சம் இந்த இடத்துல எட்டு போக மீதி ரெண்டு வருமா? அடங்காதா? புள்ளி வச்சு சைபர் சேர்த்தா ஐநாங்க இருபது. So sixty two point five percentage அப்படி சொல்லி ஆன்சர் வரும். சரிங்களா? ரைட். அப்புறமேல இதை இதை விடவும் உங்களுக்கு ஷார்ட்கட் மெத்தட் இருக்குது. சரிங்களா? இதை என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்களேன். இப்போ இதில் இதில் என்ன இருக்குது? ஒன்பது இருக்கு இல்லையா? அதில் அஞ்சு தான் வந்து வட்டி, மீதி நாலு வந்து அசல். ஒம்பது இன்ட்டு நாலு. இதை என்ன பண்ணிடுறாங்க? ஹண்ட்ரடால் அப்படியே மல்டிபிள் பண்ணுறாங்க. மல்டிபிள் பண்ணிங்கன்னா இது இருபத்தி அஞ்சா? அப்போ இது என்ன ஆகுது? அஞ்சு இருபத்தஞ்சி நூற்றி இருபத்தஞ்சா? இது ரெண்டு வருஷம் அப்படிங்கிறனால இதை ரெண்டால் பெரு ரெண்டால் டிவைட் பண்ணுறாங்க. அப்போ அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சா? ஸோ இதுவும் ஒரு சிம்பிள் மெத்தட் தான். சரிங்களா? Okay, thanks to all. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நிச்சயமாக நான் முத்தான பத்து கணக்குகள் அப்படிங்கிற தலை தலைப்பில் தொடர்ந்து நான் வீடியோ போடுறதுக்கு முயற்சி எடுக்கிறேன். தமிழ் இலக்கணம் ஜிகே வீடியோஸும் போடுறதுக்கு முயற்சி எடுக்கிறேன். அப்புறம் நம்ம பயிற்சி மையத்தை பொறுத்த வரைக்கும் யார் யார் என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் எந்தெந்த வருஷம் செலக்ட் ஆகி வேலையில் இருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். இப்போது ஒரு அற்புதமான ஒரு நல்ல செய்தி என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் கவுன்சிலிங்கில் கிட்டத்தட்ட பதினாலு பேர் இது வரைக்கும் போஸ்டிங் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது பெஸ்ட் அகா பெஸ்ட் அகாடமியோட மிகப்பெரிய சாதனை. மேலும் வந்து பார்த்திங்கன்னா போன குரூப் டூவில் ஃபைனலாக நாலு பேர் போஸ்டிங் வாங்கியிருந்தாங்க. போலீஸில் ரெண்டு பேர் போஸ்டிங் வாங்கியிருந்தாங்க. இந்த மாதிரி பல்வேறு சாதனைகளை தொடர்ந்து பெஸ்ட் அகாடமி செய்ய செய்து வருகிறது. மேலும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பேன். ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஆஃபர் என்ன அப்படின்னா, ஃப்ரீ டெஸ்ட்டு பேஜ் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம் ஃப்ரீயாக. சரிங்களா? வேறு எந்த கட்டணம் கிடையாது, ஃப்ரீயாகவே நம்ம பண்ண போகிறோம். சில விதிமுறைகள் மட்டும் இருக்கும், மற்றபடி எதுவும் இருக்காது. ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks to all.